அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் கேட்டது தாவீது, பெற்றது நாம். சரி, இந்த காரியத்தை குறித்து சங்கீதம் எண்பத்தி ஆறாம் அதிகாரத்துல பதினோராவது வசனம். இங்கே தாவீது, கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன், நான் உமது நாமத்திற்கு பயந்து இருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். இங்கே தாவீது சொல்றாரு, உமது வழியை எனக்கு போதியும். எதை குறித்து தாவீது வழியை கேட்கிறார்? தாவீதோட வேண்டுதல், கர்த்தாவே நான் கடைசி வரையிலும் நித்திய ஜீவகாலமாக நான் உம்மிடத்திலே அண்டிக் கொள்ளும்படியாக, உம்மையே பற்றி கொள்வதற்கு எனக்கு வழி தெரியல. அந்த வழியை தாவீது கேட்கிற காரியம் எது தெரியுங்களா? யோவான் பதினாலாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். இயேசு கிறிஸ்து தன் சீஷர்களுக்கு சொல்லுகிறார், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்திருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்த பண்ணுவேன், பண்ண போகிறேன், உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்த பண்ண போகிறேன். இதை தாங்க அந்த ஆயத்த பண்ண போற ஸ்தலத்துல தான் தாவீது அதில் ஐக்கியப்படும்படியாகத்தான் கர்த்தரிடத்தில் கேட்கிறார். கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன், நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். அன்னைக்கு தாவீது கேட்டார். தாவீதுக்கு வெளிப்படலை, வெளிப்படுத்தப்படலை. ஏனென்றால் ரட்சிப்பு என்பது அவர்களுக்கு கிடைக்காதிருந்தது. இஸ்ரேல் ஜனங்களுக்காக வந்தது, அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து மூலியமாக தான் ரட்சிப்பு. அந்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் ரட்சிப்பு என்பது அவர்களுக்கு கிடையாமல் போனது.
ஆனால் தாவீது கேட்டது, உமது வழியை எனக்கு போதியும் என்று கேட்டது தாவீது. ஆனால் யார் மூலியமாக நமக்கு அது வெளிப்பட்டதென்றால், நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் சீசர்களாகிய பனிரெண்டு சீசர்கள் தோமா கேட்கிறார். அதுதான் யோவான் பதினாலாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, தோமா ஆண்டவரை நோக்கி அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றான். நீங்க போற இடமே எங்களுக்கு தெரியல, அப்ப அந்த வழியை நாங்க எப்படி அறிந்து கொள்வது? எங்க போறீங்கன்னே எங்களுக்கு தெரியலையே. ஆறாம் வசனத்துல நம்ம ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார், அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வாரான். அப்ப தாவீதுக்கு அறியப்படாதிருந்த அந்த வழி நமக்கு அவ்வளோ பெரிய தேவனிடத்திலிருந்து நல் மதிப்பாக பெற்றவன் தாவீது. என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று கர்த்தரால் ஒரு சான்று பெற்றவன். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்ற அந்த தாவீதுக்கு வெளிப்படுத்தாத ஒரு காரியம் இந்த தேவன் நமக்காக நமக்காக அது வெளிப்படுத்தியிருக்கார் என்றால், கேட்டது தாவீது, பெற்றது நாம். நாம் எவ்வளவு பெரிய பாக்கியவான்கள். அந்த பரலோகத்துக்குண்டான வெளிப்பாடே அவர்களுக்கு கொடுக்கப்படாமல் இருந்தது. ஆனால் நாம் பெற்றிருக்கிறோம். பெற்று இருந்தும் நம்மால் இன்னும் அதை உணராமல் இருக்கிறது தான் நம்முடைய காரியமாக இருக்குது. எவ்வளோ பெரிய பாக்கியமான காரியத்தை நாம் பாக்கியவான்களாக்குனது நம் இரட்சகருடைய அவர் நமக்காக சிந்தின ரத்தமும் நமக்காக ஈந்தளித்த அவருடைய சரீரம் என்பதற்கு நாம் எவ்வளவு பெரிய பாக்கியம் உள்ளவர்கள். சரி, இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின இந்த சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.